ஜெகத்குருவே சரணம். இது ஏறக்குறைய ஒரு எண்பது தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சி. gururajarுடைய அற்புதத்திற்கும் மகிமைக்கும் எல்லையே கிடையாதுங்க. நமக்கு தெரியாத நிகழ்ச்சி தான் நிறைய இருக்கும். எத்தனையோ நிகழ்ச்சிகள், எல்லா நிகழ்ச்சிகளும் எல்லா மகிமைகளும் மகத்துவங்களும் எல்லா நேரத்திலும் எல்லாருக்கும் தெரியறது கிடையாது. ஏன்னா சிற்சில நிகழ்ச்சிகள், அந்த சிற்சில நிகழ்ச்சிகளே எவ்வளோ இருக்கு அவர் பண்ண மகிமைகள். அதுதான் நம்ம சொல்லுவோம், ஆயிரம் கோடி சூரியன்களின் ஒளி பிரவாகமாக விளங்கும் gururajarின் கடலளவு மகிமையை கரண்டியில் அள்ளும் கடைகோடி பக்தன் நான் அப்படின்னு சொல்லுவோம். மகாபிரபுவுடைய மகிமைக்கு எல்லை கிடையாது. இது நான் சொல்றது வந்து ஏறக்குறைய ஒரு எண்பது தொண்ணூறு வருடங்களுக்கு முன்னால் நடந்த நடந்த ஒரு நிகழ்ச்சி. அதாவது அந்த காலத்துல மைசூர் ராஜ்யத்துல ஸ்ரீ சகசரமுகி ராமகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்கலை கலைஞர் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு அற்புதமான கலைஞர், பல கலைகள் தெரிந்தவர். அவருக்கு நடந்த ஒரு மகிமையை அவர் ரொம்ப அற்புதமா வந்து அப்ப இருந்த சுவாமிஜி ஸ்ரீ சுயமீந்திர தீர்த்த சுவாமிகள் ஸ்ரீபாதங்கள் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. gururajar எந்த மாதிரி மகிமையெல்லாம் பண்ணியிருக்காரு, எனக்கும் ஒரு மகிமை பண்ணார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கார், மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கார். இந்த ஸ்ரீ ராமகுமார் அப்படிங்கிறவர் ஜப்பான்ல இருந்திருக்காருங்க. அந்த ஒரு காலத்துல அவர் ஜப்பான்ல இருக்கும்போது அந்த இடத்துல அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவாராம் போயிட்டவர். அதான் சொன்னோம் இல்லையா, பல்கலை வித்தகர் அவர். அதனாலதான் அவருக்கு அந்த பெரிய பட்டமே அந்த இடத்துல பெயர் பெற்றவராக அந்த மைசூர் ராஜ்யத்தில் இருந்தார். ஸ்ரீ சகசரமுகி ஸ்ரீ ராமகுமார் அப்படின்ற திருநாமத்தோடு இருந்தார். இது என்ன இருக்குன்னா, இவர் ஜப்பான்ல அந்த காலத்துல, அதுக்கு முன்பு அவர் ஜப்பான்ல போயிட்டு இந்த கலைகள்லாம் வந்து வெளியே சொல்லி அது பிழைப்புக்காக அந்த காலத்துல போயிட்டு ஏதோ ஒரு சூழ்நிலை, அங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவர் ஒரு ஒரு இடமா போயிட்டு அவருக்கு தெரிந்த அந்த அந்த கலைகள் அதை வந்து சொல்லி மக்கள் கிட்ட இருந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பணங்கள் மூலமாக அவர் அடுத்தடுத்த காலகட்டங்களை நகர்த்தி கொண்டு வந்தார். ஒரு முறை ஒரு ஊர்ல மிகச்சரியான வருமானமும் கிடையாது, ரொம்ப சிரமமா இருந்தது. இந்த காலம் மாதிரிலாம் இல்லை, நான் சொல்றேன் அந்த காலம், அந்த நேரத்துல அவர் என்ன பண்றாரு, சரி அங்க ஒரு இடத்துல பண்ணோம், சரியான வந்து அதுக்கு உண்டான வசூல் பணம் சரியா அந்த இடத்துல கிடைக்கல, சரி வேற இடத்துக்கு போயிட்டு நம்ம இதை செய்வோம் அப்படின்ட்டு என்ன பண்ணிருக்காரு, அங்கிருந்து காசு கூட இல்லையா அவர்கிட்ட, சாப்பிட்றதுக்கு பணம் கூட இல்லை என்கிட்ட, நான் அங்கிருந்து அடுத்த ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே நகர்ந்து போயிட்டு இருக்கேன். அந்த இடத்துல இருந்து அந்த ஜப்பான் நாட்டுல நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கிருந்து ஒரு நான்கு மைல் ஐந்து மைல் தான் இருக்குன்னு சொன்னாங்களாம். சரி அது காட்டு வழியா போனோங்கிறதுனால ஒரு காட்டு வழியா இவர் போயிட்டு இருக்காரு. அப்புறம் பக்கத்துல விசாரிக்கும் போது இது கிட்டத்தட்ட இன்னும் பத்து மைல் பதினைந்து மைல் போனோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு மத்தியானம் போல கிளம்புனவர் அந்த நேரம் ஆக ஆக அவருக்கு வந்து ஒரு மாதிரி மயக்கமும் தள்ளாடலும் வந்துட்டு இருக்கு. சாப்பாடு வேற இல்லை இல்லையா, சாப்பாடுல பசி வேற, என்ன பண்றதுன்னே அவருக்கு புரியல. கொஞ்சம் தட்டு தடுமாறி நடந்து போறாராம். அப்படி போனவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு கட்டத்துல இரவு நேரம் நெருங்கிடுச்சு. அந்த காடு உயர்ந்த மரங்கள் எல்லாம் இருக்கு, அந்த காட்டு வழி பாதை, மக்களுடைய போக்குவரத்தும் இல்லை, சரியான வெளிச்சமும் இல்லை. அந்த இருட்டு சூழ்நிலையில போனவர் ஒரு மரத்தை கைத்தாங்களா பிடிச்சு, ஆள் ஆரவாரம் யாருமே இல்லை அந்த இடத்துல, சிறிது உட்கார்ந்தவர் மயங்கர நிலைக்கு வந்துட்டு இருக்காரு. பசி வேற, உடல் அசதி வேற, எல்லாம் ஒரு சேர வந்து அவர் அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு இருக்கு. உட்கார்ந்தவர் என்ன பண்ணாரு, நான் எப்படி வேறு, அதாவது நான் இருந்தது ஒரு நாட்டுல, ஏதோ ஒரு பழைப்புக்காக இந்த நாட்டுக்கு வந்து பசியாலும் பட்டினியாலும் ஒண்ணும் இல்லைன்ட்டு ஒரு அனாதையா இந்த காட்டுல சாக போறமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருந்தி நெஞ்சுருகி இருக்கார் அந்த இடத்துல. அப்ப நம்முடைய குருராஜருடைய நினைவு வந்து, குருராஜா நீனே கதி, நீங்க தான் குருராஜா என்னை காப்பாத்தணும், அங்கிருந்து இங்க வந்தேன், என் நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியும், அருள் கூர்ந்து உங்கள் அருளையும் அனுகிரகத்தையும் எனக்கு கொடுங்க, என்னை காப்பாத்துங்க, பசியில இருக்கேன் என்னை காப்பாத்துங்க, ஆள் தெரியாத ஊர்ல இருக்க என்னை காப்பாத்துங்க, உங்கள் பாதத்தை நான் சரணடைறேன் குருராஜா, எனக்கு தெரிந்தவர் நீங்கள் தான், என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே வந்து மயங்கிடுறாருங்க. மயங்கினவர் என்ன பண்றாரு, அப்படியே மயங்கிடுறாரு. அது இருட்டு நேரம், ஒண்ணுமே புரியல. திடீர்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துல அவர் முகத்துல யாரோ தண்ணீர் தெளிக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அப்ப என்ன பண்றாரு, கண் திறந்து பார்க்கிறார். அப்ப பார்த்தா ஒரு லாந்தர் விளக்கு ஒரு டேபிள் மேல இருக்கு. அந்த டேபிள் மேல சில பழத்துண்டுகள் இருக்கிறது. அப்படியே கொஞ்சம் திரும்பி தலையை திரும்பி அப்படியே பார்க்கிறாரு அசதியில. பார்க்கும்போது பார்த்தா ஒரு வயதான ஜப்பானியர் ஒருத்தர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. உட்கார்ந்துட்டு நான் எங்க இருக்கேன் எங்க இருக்கேன் அப்படின்னு கேட்கிறாரு இவர் படுத்துட்டு இருந்த ஜப்பானிய மொழியில். அப்போ அந்த ஜப்பானிய பெரியவர் சொல்றாரு, நம்மளவர்கிட்ட தான் இருக்கிறீங்க, இங்கே தான் இருக்கிறீங்க, எல்லாம் நம்மளவங்க தான், நாம தான் அப்படிங்கிற இல்ல அப்படின்னு சொல்றார் அவருடைய ஜப்பானிய மொழியில. முதல்ல நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த பழ துண்டுகளையும் அந்த பாலையும் கொடுக்குறாரு. பசியில இருந்தார் இல்லையா, அந்த அகோர பசியில இருந்ததுனால ரொம்ப சந்தோஷமா அதை வாங்கி சாப்பிட்றாரு, பாலும் குடிக்கிறாரு. குடிச்சு முடிச்சு அப்படி பாக்குறாரு, அப்படியே கண் அயர்கிறார், மறுபடியும் வந்து அப்படியே தூங்கிடுறாரு. அது இரவு நேரம் நடந்துட்டு இருக்கு. திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தத்துல கண் விழித்து பார்த்தா அவர் அந்த காட்டுல தான் இருக்காரு. காட்டுல பார்த்த உடனே, நாம இப்பதான் குடிசையில இருந்தோமே, யாரோ ஒரு ஜப்பானிய பெரியவர் இருந்தார் அந்த இடத்துல, எப்படி இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்ட்டு யோசிக்கிறாரு. வயித்தெல்லாம் தடவி பார்க்குறாரு. சாப்பிட்ட தெம்பு இருக்குது அவருக்கு. எழுந்து உட்கார்ந்துடுறாரு. உட்கார்ந்துட்டு என்னன்னு ஒன்றும் புரியலையே, குருராஜரோட அருளா இருக்குமா அது? சரி சரி பார்க்கலாம், பக்கத்துல ரெண்டு மூணு கிலோமீட்டர்ல எங்கேயாவது குடிசைகள் இருக்கா, அந்த குடிசையில நம்மளை கொண்டு போய் காப்பாத்திருக்காங்களா, இந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டாங்களா அப்படின்னு நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய எண்ணம் அந்த மாதிரி தேடி பார்க்கறாரு. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்பதான் கண் கலங்கி அந்த இடத்திலேயே முட்டி போட்டு மண்டியிட்டு gururajar கிட்ட இருகரம் கூப்பி, குருராஜா நீனே கதி, உங்களுடைய பொற்பாதமே சரணாகதின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக யாருமே இல்லை அந்த இந்த வனாந்திரத்துல வந்து என்னை வந்து காப்பாத்துனீங்களே, பொழுது விடிஞ்சிருச்சு, என்னை காப்பாத்துனீங்களே, உங்களுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகள் ஆயிரம் கோடி குருராஜா உங்களது பாதங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஊருக்கு அவர் சென்றாராம். அதுக்கப்புறம் அவர் சொந்த நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல நிலைக்கு வந்து பெரிய பட்டங்கள்லாம் வாங்கி குருராஜருடைய ஒரு அந்தரங்க bakthi அவர் மீது ரொம்ப நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா bakthi எப்படி பண்றாங்கன்னே தெரியாது. தனிப்பட்ட முறையில அவரை தியானம் பண்ணி அவர்கிட்ட இருந்த அருளையும் அனுகிரகங்களையும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமா அவர் என்னங்க, அவர் என்ன, அவர் சங்குகர்ண தேவதையாக இருந்திருக்கிறார். பிரகலாத ராஜராக, அந்த அவதாரங்கள் பாருங்க, பிரகலாத ராஜனாக இருந்தார், அதுக்கப்புறம் பாகலிக ராஜனாக இருந்தார், அப்புறம் வியாசராக ராஜராக இருந்தார். அதன் பிறகு நம்முடைய கலியுகத்தில் ராகவேந்திர மகாபிரபுவாக வந்தார். அந்த ஒவ்வொரு அவதாரத்திலும் அவர் பெற்ற புண்ணியங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் பெற்ற புண்ணியங்கள், அவர் செய்த ஜபம், அவர் செய்த தவம், அவர் செய்த தபஸ், அந்த புண்ணியங்கள் எல்லாம் வந்து மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் என்கின்ற அந்த அவதாரத்தை எடுத்த பிறகு, அந்த அவதாரமாக வந்த பிறகு தன்னை நாடி நம்பி வருகின்ற பக்தர்களுக்கு பக்தர்களுக்கு அதை கொடுத்துட்டே இருக்கார். இதுதான் நடந்துட்டு இருக்குங்க. இது வந்து ஒரு சூக்ஷமமான அருள். அவருடைய மகிமை, அவருடைய புகழ், அவருடைய மகத்துவம் நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, அதை உணர வேண்டும். இந்த கலியுகத்துல நாம உணர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. ஏன் கேட்டா மாற்று சிந்தனைகள், எதிர்மறை எண்ணங்கள் இல்லை, நடக்காது. இந்த கலிகாலத்தில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு, என்னென்னமோ இருக்கு, செல்போன் இருக்கு, நிறைய இருக்கு. இந்த காலத்துல எப்படி இந்த மாதிரியா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்மறை எண்ணங்கள், மாற்று கருத்துக்கள், இதெல்லாம் தர்க்கங்கள், இதெல்லாம் இருந்தால் கூட ஒருத்தருக்கு ஆத்மார்த்தமான அந்த பக்தி அப்படின்னு வைக்கும்போது அவங்களுடைய துன்பங்கள் எந்த மாதிரி இருந்தால் கூட சரிங்க, அந்த இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னு வரும்போது அந்த இக்கட்டான சூழ்நிலையில் காப்பாற்றுவதற்கு யார் இருக்கிறார்கள்? ஒரு உடல் உபாதை வந்து விடுகிறது, தீராத பண கஷ்டம் வந்து விடுகிறது, கடன் தொல்லையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம், எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. முதல் உடல் ஆரோக்கியம். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது மனிதனால் செய்ய முடியாத எத்தனையோ செயல்பாடுகள் இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பக்தனாக பக்தையாக நாம் இருக்கும்போது அந்த அந்தரங்க பக்தி, அவருடன் வைக்கக்கூடிய நம்முடைய அந்த அந்த சரணாகதி பக்தி, அதை நாம் தொடர்ந்து அவர்கிட்ட வைத்து பிரார்த்திக்கும் போது நிச்சயமாக நமக்கு தேவையான அனுகிரகங்களை அவர் பார்த்து கொடுப்பார். அவருடைய அன்பிற்குரிய பக்தனாக பக்தையாக நாம் இருக்க வேண்டும். எண்ணத்தில் தெளிவு, சரியான நோக்கம், லட்சிய பாதை, எது வேணாலும் பண்ணலாம். இந்த வியாபார வியாபார உலகத்துல நம்முடைய வாழ்க்கை எப்படி வேணாலும் டேர்ன் ஆகும். இது இப்படி போனா தப்பு கிடையாது, அப்படி போனா தப்பு கிடையாது, இது செஞ்சுட்டு போயிடலான்னுட்டு. அது பணம் பேர், பணம் அப்படிங்கிறது சாதாரணமாக அவரிடம் வந்து பெற்று விடலாம். ஆனால் அந்த பணத்தை வச்சுட்டு கூட காலாவதி ஆகக்கூடிய நேரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. என்னதான் இருந்தாலும் அனுபவிக்க நம்முடைய ஆரோக்கியம் வேணும் இல்லையா, மூப்பாகாமல் இருக்கணும் இல்லையா, வயதாகாம. அதெல்லாம் எத்தனை நாள் நாம் கட்டுப்படுத்த முடியும்? கொஞ்சம் திரும்பி பாருங்க, எத்தனை வருஷங்கள் திரும்பி பாருங்க. உங்களுக்கு ஒரு நாற்பது வயசு ஆகுதுன்னா முப்பத்தி ஒன்பது வருடங்கள் எப்படி நகர்ந்ததுன்னே தெரியாது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நகர்ந்ததை போன்ற ஒரு உணர்வு தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் எஞ்சி இருக்கக்கூடிய வருடங்கள் கூட போகும். அது வேகமாக நடந்து கொண்டேதான் இருக்கும். அதை நாம் இழுத்து பிடித்து நின்று எந்த விதமான இந்த ஐம்புலன்களின் அந்த ஆட்படுதல் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் ஆட்படாமல் gururajar உடைய பக்தனாக அவருடைய பக்தையாக என் உள்ளத்தில் அவரை வைத்து நான் பூஜித்துக் கொண்டிருப்பேன். என்னை நான் அவருடைய பக்தன் பக்தை அப்படின்னு சொல்றதுல எனக்கு அதை விட பெருமை இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. எடுத்த பிறவியின் பயனே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யார்கிட்டையும் கூட சொல்ல வேணாங்க, யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம். உங்கள் இதயத்தில் வைத்து அவரை நீங்கள் வந்து பூஜிக்கும் போது மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். இந்த வாழ்க்கையின் ஒரு அர்த்தப்படும், இந்த வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு நிம்மதி இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அந்த குருநாதருடைய அருள், குருநாதருடைய அந்த அனுகிரகம் அப்படின்னு கிடைக்காத வாழ்வு அப்படிங்கிறது ஏதோ ஒரு வெறுமையான வாழ்வு தான் அது. நிச்சயமாக இதை உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும். அதனால நீங்கள் rayaru பற்றி அறிந்திருப்பது, அவருடைய மகிமைகளை தெரிந்து கொள்வது, அவருடைய ஆலயத்திற்கு செல்வது, மடத்திற்கு செல்வது, ஸ்லோகங்கள் சொல்வது, குருஸ்தோத்திரம் சொல்வது, இது எல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு உகந்தவைகளை இந்த பிறவியில், இந்த மானிட பிறவியை மிக அற்புதமாக கடத்துவதற்கு, கடப்பதற்கு உண்டான அனைத்து வழிவகைகளையும் நிச்சயம் செய்யும், நிச்சயமாக செய்யும். இந்த மூச்சு இந்த உடலிலிருந்து அகலும் போது மட்டும்தான் அவருடைய நினைவு அப்படிங்கிறது நம்மை விட்டு அகல வேண்டும். அவரிடம் கேட்டு பெறாதது எதுவுமே கிடையாது இந்த இடத்தில். மிக மிக சாதாரணம். ஒன்றை நீங்கள் பெறுவதற்கு உண்டான அந்த தகுதி படைத்திருக்கிறீர்கள், உங்களுக்கு அதற்குண்டான பக்தியை அவர் மீது செலுத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா நிச்சயம் அதை அவர் தர தவறியதே கிடையாது. ஒன்று கொடுத்தால் அதனால் உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும், நீங்கள் கேட்பதை கொடுத்தால் அதனால் எதிர்காலத்தில் என்ன மாதிரியான விளைவுகளை எல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும், அதெல்லாம் பார்த்து பார்த்து தான் கொடுப்பார் உங்களுக்கு. அதெல்லாம் பார்த்து பார்த்து கொடுக்கும்பொழுது சின்ன சின்ன சில பிரார்த்தனைகள், சில வேண்டுதல்கள் அதெல்லாமே வந்து கொஞ்சம் போஸ்ட்போன் ஆகும், தள்ளி போகும், வேறொரு காலகட்டத்தில் நடக்கும். அதுக்காக நாம் வந்து நொந்துக்க முடியாது. ஐயா நான் கேட்டேன் இன்னைக்கு இது தரல, இவ்வளவு நாள் ஆச்சு, நொந்துக்கவே முடியாது. உங்ககிட்ட கேட்கணுன்ற அறிவாவது எங்களுக்கு கொடுத்தீங்களே, நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கறத எனக்கு தெரிஞ்சுது, அதுக்கே பெரிய பாக்கியம் குருராஜா, அதற்கே உங்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன் குருராஜா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அவருடைய அந்த இடத்தை எக்காரணத்தை கொண்டும் அதை வந்து ஒரு அற்புதமான இடமாக உள்ளத்தில் வைத்து பூஜிக்கக்கூடிய ஒரு சுபிக்ஷமான இடமாக வைத்து அவரை நாம் பூஜித்துக் கொண்டே இருப்போம்.
சேஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திர ராகவேந்திர. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா.
நிச்சயம் உங்கள் தேவைகள் அனைத்தும் எதுவாக இருந்தாலும் சரி உங்களை தேடி வரும். உங்களுக்கு நல்வாழ்வு என்றென்றும் தினம் தினம் மலர்ந்து கொண்டிருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.